வணக்கம் சாய்ராம். சாய் கிருபா தமிழ் சேனலுக்கு அன்போடு அழைக்கிறேன். ஓம் சாய்ராம். எனக்கு சப்போர்ட் பண்ணின எல்லா அன்பர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்து கொள்ளுறேன். ஓம் சாய்ராம். அதாவது இன்னைக்கு அக்டோபர் 25ஆம் தேதி சாய்பாபாவோட பூஜையும் அலங்காரமும் சாமி ரூமில் இருக்கிற ஃபோட்டோஸும் இதெல்லாம் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிக்க போகிறேன். சாய்பாபாவோட அலங்காரம் இதுதான். ஆரதி முடிஞ்சு அலங்காரமாகும். ஓம் சாய்ராம். பாருங்க, கணபதி ஃபோட்டோ நாங்கள் முன்னாடி வச்சிருக்கிறோம். இது காசு மாலை, அதாவது நம்ம கோயின் 10 ரூபா கோயினில் செஞ்சது. இது விநாயகர் ஃபோட்டோ. 5:30க்கெல்லாம் ஆரதி முடிஞ்சிரும். 5:30க்கு ஆரதி ஆரம்பித்தா 20 மினிட்டு முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் பகவானுக்கு ட்ரெஸ்ஸு, அந்த ஒயிட் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணுறது தான். இது பாருங்க, நாங்கள் சிரடியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஃபோட்டோஸு. ஓம் சாய்ராம். இதெல்லாம் வாங்கி 10-15 வருஷத்தோளம் ஆச்சு. பகவானை ஃபோட்டோ முன்னாடி வச்சுருக்கோம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாருங்க, வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கோம். பூஜா ரூமுக்கு முன்னாடி. இதுதான் பூஜா ரூமு. பாருங்க, இதுதான் எங்கள் பூஜா ரூமு. கிருஷ்ணர், நாங்கள் விஷுக்கனிக்கு இந்த கிருஷ்ணர் தான் வச்சு பூஜை பண்ணுவோம். விஷுக்கனி இந்த கிருஷ்ணருக்கு முன்னாடி தான் வச்சு கனி காணுவோம். சும்மா உங்களுக்கு பார்க்கறதுக்காக நான் இங்கே நடக்கிற பூஜைகளெல்லாம் அலங்காரமெல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன் வீடியோவில். அவ்வளவுதான். விருப்பம் உள்ளவங்க பார்க்கலாம். சாய்பாபாவை விருப்பம் உள்ளவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எனக்கு என்னோட வீடியோக்கு பெரிய வியூஸ் ஒன்றும் கிடையாது. என்னாலும் நான் வீடியோ போடுறேன். ஏன்னா யாரோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாலு பேர் பார்த்துக்குவாங்களே அப்படிங்கிறதுக்காகத்தான். இது முருகன். எங்கள் மேரேஜுக்கு ப்ரெசன்ட் பண்ணின முருகன் சிலை இது. நம்பிக்கை இருக்கிறவங்க பார்க்கலாம், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஓம் சாய்ராம்.
சாய்பாபாவை அலங்காரம் பண்ணி பார்க்குறவங்கெல்லாம் ரொம்ப ரசிப்பாங்க. சாய்பாபாவுக்கு அன்னாடம் என்னென்ன நம்ம அலங்காரம் பண்ணுறோமோ அதெல்லாம் தான் நான் இங்கே காமிச்சிட்டு இருக்கேன். பாருங்க, கிருஷ்ணர். ஓம் சாய்ராம். இதுதான் சபரிமலைக்கு மாலை போட்ட போது ஐயப்பன் ஃபோட்டோ வாங்கினது, வாங்கி வச்சுருக்கேன் சாமி கும்பிட்றதுக்காக. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், குரு சாய்ராம், ஓம் சாய்ராம். பாருங்க, இதுதான் ஆரத்தி முடிஞ்சு அலங்காரம். பொறுமையாக பாருங்க. சாய் தரிசனம் பார்க்கறதெல்லாம் புண்ணிய தரிசனமாகும். பொறுமை வேணும். சாய்பாபாக்கு பொறுமை தான் பிடிக்கும். நம்பிக்கை வேணும், பொறுமை வேணும். அதுதான் சாய்பாபாவுக்கு பிடித்தமானவை. இல்லாத நம்ம பிடிக்காம பார்க்கறதா இருந்தால் பார்க்க முடியாது. அன்போடையும் அன்பு வேணும். அன்புங்கிறது பக்தி, பக்தி தான் அன்பு. அந்த அன்போட கலந்த பக்தி இருக்கும்போது தான் நமக்கு ரசிக்க முடியும். சாய் முகத்தை பார்க்கணும் அப்படி இருக்கிறவங்கெல்லாம் ஆசைப்பட்டு பார்ப்பாங்க. அப்படி நாலு பேர் பார்த்தா போதும். விருப்பமுள்ளவங்க பார்க்கட்டும், அவ்வளவுதான். அதுக்காகவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஒருபாடு பேருகெல்லாம் ஆசைப்படுறாங்க சாய்பாபாவை பார்க்கறதுக்காக, அந்த முகத்தை பார்க்கறதுக்காக, பூஜையை பார்க்கறதுக்காக. அவங்களுக்காக நம் வீடியோ போட்டதாக்கும். ஓம் சாய்ராம். பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம். அதுதான் நான் இங்கே காமிச்சிட்டு இருக்கேன். பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்க. பாருங்க, பிங்க் ட்ரெஸ் போட்டு பாபா அழகாக இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்க கமெண்டில் எது அலங்காரம் பிடிச்சிருக்குதுன்னெல்லாம் நீங்கள் சொல்லுங்க. உங்கள் சப்போர்ட்டு தான் என்னோட பலம், என்னோட சந்தோஷம், சாய்க்கு கொடுக்குற அன்பளிப்பு. ஓம் சாய்ராம். வெட்டிவேர் மாலை பாருங்க, பிடிச்சிருக்கா? இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் பண்ணுறது. இது இப்போ சாமி ரூமில் தான் சாய்பாபா உட்காந்துருக்கிறாரு. இவர் வெளியே இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ் இது. இப்போ சாமி ரூமில் தான் அவர் இருக்கிறாரு. உள்ளே வச்சுட்டோம்.
பாருங்க. ஓம் சாய்ராம். பிடிச்சிருந்தா மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. அலங்காரம் பிடிச்சிருக்குது சொல்லுங்க. இதெல்லாம் தான் எனக்கு சப்போர்ட்டு. பொறுமையாக பாருங்க, டைம் இருக்கும்போது பாருங்க. ராத்திரி படுக்க போகும்போது தூக்கம் வரல என்றால் நீங்கள் உட்காந்து கொஞ்ச நேரம் சாய்பாபாவோட முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தூங்குங்க. சாய்பாபா அருள் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு சாய்பாபாவோட அதிசயமும் அற்புதமும் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓம் சாய்ராம். சாய்பாபாவை தெரியாதவங்களுக்கு தான் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். தெரியிறவங்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். சாய்பாபா என்ன அற்புதம் செய்வாங்க, அதிசயம் பண்ணுவாங்கன்னு உள்ளதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்க இது பாருங்க, அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சிக்குவீங்க சாய்பாபா என்ன ஆறு, அவரோட அற்புதம் என்ன. உங்கள் கனவில் கூட வர்றதுக்கு சாத்தியதை இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு தூங்குங்க. ஓம் சாய்ராம். எனக்கு வியூஸ்க்கு வேண்டியோ இதுக்கு வேண்டியோ ஒன்றும் நான் சொல்கிறது கிடையாது. எனக்கு சாய்பாபாவை ஒரு 4 பேராவது பார்க்கணும், எங்கள் சாய்பாபாவை பார்க்கணும், அவ்வளவுதான். சாய் அருள் கிடைக்கட்டும் உங்களுக்கும். அதுக்காகவே நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் எங்கள் சாய்பாபாவை வந்து பார்த்து அவங்களுக்கு நடக்காத காரியங்கள்லாம் நடந்திருக்குன்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதெல்லாம் தான் எங்களுக்கு தேவை. ஓம் சாய்ராம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி. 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 ஓம் சாய் ராம் ஜெய் சாய் ராம் குரு சாய் ராம். பாருங்க, அழகா இருக்காங்களா சாய்பாபா? இது சிரிடி சாய்பாபா, சிரிடி சாய்பாபா. ஓம் சாய்ராம். பாருங்க, சாய்பாபாவோட ஃபோட்டோஸுக்கு தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஏதாவது கோயிலுக்கெல்லாம் போகும்போது கிடைக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் நான் வச்சுக்குவேன், சேமித்து வச்சு உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். பின்ன எங்கள் வீட்டு சாய்பாபாவையும் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
எல்லாரும் சாய்பாபாவுக்கு வியாழக்கிழமை மஞ்சள் பூ வச்சு நம்ம வேண்டுதல் நடத்தினால் அது நம்ம என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறோமோ அது நிறைவேறும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை. நம்பிக்கை மட்டுமல்ல, உண்மைதான். நீங்கள் பண்ணி பாருங்க. பக்கத்தில் சாய்பாபா கோயில் இருந்தால் மஞ்சள் பூ கொண்டு போய் சாய்பாபாவுக்கு வச்சு பூஜைக்கு கொடுங்க. கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. எல்லாம் உங்களுக்கு சாந்தி சமாதானம் எல்லாம் கிடைக்கும். உண்மையாகும், சும்மா சொல்கிறது கிடையாது. ஓம் சாய்ராம். பாருங்க, சீரடி சாய்பாபா இது எங்கள் சாய்பாபா. ஓம் சாய்ராம். சாய் வீடு தேடி வந்தவர். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.